மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, இனிமே இந்த சீரியல் வரது டவுட் தான் அப்படின்னு எனக்கு சில சோர்சஸ் மூலமா அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல வந்து தமிழ் அப்படின்ற சீரியலோடைய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ பார்க்கும்போதே ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக அந்த சாங், அவங்க ரெண்டு பேரோட அந்த பாட்டெலாம் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. Actress Fauci and actor Sujay Gowda first time கன்னடால இருந்து தமிழில் வந்து டெபியூட் கொடுக்க இருந்தாங்க. ஸோ இந்த சீரியலோடைய ப்ரோமோ கொஞ்ச நாள் தான் வந்து ஏர் ஆகி இருந்துச்சு டெலிவிஷனில். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஈவன் ஃபௌசி வந்து மௌனம் பேசியதில் நியூ ஹீரோயினாக வந்தாங்க. அதாவது ஜோவிட்டாவை ரிப்ளேஸ் பண்ணி இப்போதைக்கு ஜனனியா அவங்க, ஐ மீன் துளசியா இவங்க தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய என்ட்ரி இந்த சீரியலில் வந்ததுமே நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்துருச்சு, தமிழ் சீரியலில் ஹீரோயின் சேஞ்ச் பண்ணிட்டாங்களா, ஏன் வந்து திடீர்னு இதில் வந்துட்டாங்க? Because ஒரே சேனலில் ரெண்டு சீரியலில் ஹீரோயினா இந்த டைமில் இப்போலாம் வந்து ரீசெண்ட் டைம்ஸ் அந்த மாதிரி நடக்கிறது இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் நானுமே சிலர்கிட்ட கேட்கும்போது எனக்கு வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க ஸ்டோரியில் வந்து சில சேஞ்சஸ்லாம் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வர போகிறாங்க வேற ஹீரோயினோட அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக கேட்கும்போது அந்த ஸ்டோரி வந்து ஏதோ கொரியன் சீரிஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லி சேனல் வந்து இப்போதைக்கு இதை வந்து ஹோல்டில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதே மாதிரி வேற எந்த ஒரு, அதாவது எப்படி சொல்றது, அது சீரியல் ரிலேட்டடாக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இப்போதைக்கு இல்லை. அது அப்படியே ஸ்டாப் ஆனது ஸ்டாப் ஆனபடியாகவே தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு அந்த சீரியலை ரீஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவே கிடையாதுன்ற மாதிரி அந்த டீமில் ஒர்க் பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்கள சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் சீரியல் மேபி வரலாம், அதர்வைஸ் 98% வராது அப்படின்ற மாதிரியும் சில சோர்சஸ் மூலமாக இந்த அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு மாங் ஸ்டுடியோஸோடைய நியூ சீரியல் தான் ஃபர்ஸ்ட்டாக வர இருக்கு. அண்ட் தமிழ் சீரியல் வந்து ஆல்மோஸ்ட் ட்ராப்ட் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி இன் ஃபியூச்சரில் சேனல் ஏதாவது இந்த டெசிஷனை ரீகன்சிடர் பண்ணாங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட்ஸ் தரேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.